அன்பான சாய் பக்தர் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சாய் சகோதரி எனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கிறாங்க. அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு குட்டி சிலை, அதாவது ரொம்ப குட்டி சிலை, அவங்க எப்பயுமே பர்ஸில் வச்சுருப்பாங்களாம். அதை என்ன பண்ணிடுச்சு, அவங்களுடைய சின்ன குழந்தை தெரியாமல் எடுத்து உடச்சிட்டு இருக்கா. அந்த பாபா சிலை தான். பாபா சிலை உடஞ்சோடனே அவங்க மனசு ரொம்ப கவலையாயிடுச்சு. சாயனா மனசு ரொம்ப கவலையாயிடுச்சு, எனக்கு இப்போ இதனால் ஏதாவது பிரச்சனை வருமா, எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப நல்லா வச்சுருந்தேன் இந்த பாபா சிலை. நான் எங்கே போனாலும் கையில் எடுத்துகிட்டு போகிறது. அது ரொம்ப பெரிய சிலைலாம் இல்லை, ஒரு சின்ன கட்டை விரல் சைஸ் தான் இருக்கும் சாயனாங்க. நானும் அதை இந்த வீடியோ பற்றி நான் நிறையா போட்டுட்டேன். நம்ம சாய் பிரார்த்தனை சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் போட்டுருக்கிறேன். இருந்தாலும் அந்த சகோதரிக்கு இது என்ன பண்ணணும்னு தெரில. பார்த்தீங்கன்னா அந்த தலை மட்டும் உடஞ்சிருக்கு, இதை ஒட்டி வச்சுக்கலாமான்னு கேட்குறாங்க. முதல்ல பாபா சிலை உடஞ்சா மகிழ்ச்சி கொள்ளுங்கள் தான் நான் சொல்லுவேன். காரணம் என்னென்னா, இவ்வளோ வருஷம் வச்சுருந்த அந்த குட்டி சிலை இப்போ உடஞ்சிருச்சுன்னா நமக்கு ஏதோ ஒரு துன்பத்தை அப்பா ஏற்றுக்கினார், சாயப்பா ஏற்று நம்மளை காப்பாற்றிருக்கிறார் என்பதை புரிஞ்சு கொள்ள வேண்டும். அது ரொம்ப முக்கியம். எனவே நாம் மகிழ்ச்சி கொண்டு இந்த பாபா சிலையை வீட்டில் வைக்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு சின்ன டவுட்டு, இல்லை ஒட்டி வச்சுக்கலாமான்னு. பொதுவாகவே இது மாதிரி உடஞ்சி போணுச்சுனாவே நாம் நம்ம கர்மாவை பாபா ஏற்றுக்கினார்னு அர்த்தம். திரும்பவும் அதை திருப்பி ஒட்டி நம்ம வீட்டில் வைக்கக்கூடாது. அதை நாம் ஏதாவது வேப்ப மரம் இல்லைன்னா நீர்நிலைகள், கிணறு, ஆறு, ஏரி அந்த மாதிரி இடத்துல விட்டுட்டு வரலாம். இல்லைன்னா கோயிலில் தயவு செஞ்சு வச்சிடாதீங்க. ஏன்னா அது கோயிலில் வச்சிங்கன்னா அது பெரிய பாவம். ஏன்னா அவங்க மட்டும் சுத்தம் பண்ணணும் இல்லை. அதனால் அரச மரம், வேப்ப மரம் அந்த மாதிரி இடத்துல வைங்க. இல்லைன்னா நீர்நிலைகளில் இவரை விட்டுட்டு வந்துடலாம். நிறைய பேர் சொல்கிறாங்க, அவங்க குழந்த கை உடஞ்சிருச்சுன்னா நீங்கள் எதுவுமே வெளியே விட்டுடுவீங்களான்னு. சாய்ராம், உண்மையிலேயே நம்ம குழந்த ஊனமாயிடுச்சுன்னா அதெல்லாம் நம்ம கர்மாக்கள். நம்ம கர்மாவால் தான் நம்ம அதை அனுபவிச்சிருக்கிறோம். பாபா நம்ம கர்மாவை வாங்கிட்டார். நீங்கள் அந்த கை கால் இல்லாத இருக்கிற குழந்தைய நீங்கள் காலத்துக்கும் பார்த்து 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 அழுதுன்னு தான் இருப்பீங்க. சந்தோஷமாக வச்சுருப்பீங்க? கண்டிப்பாக சந்தோஷமாக வச்சுருக்க மாட்டீங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம அந்த குழந்தைய பார்க்கும்போது ஐயோ நமக்கு மட்டும் இப்படி ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லி கவலையோடு தான் இருப்பாங்க. யாரும் மகிழ்ச்சியாக வச்சுக்க மாட்டாங்க. அதை போல தான் இதை நம்ம வீட்டில் ஒட்டி வைக்க வேண்டாம். அது காரணம் என்னென்னா, அது நமக்கு மிகப்பெரிய மன வருத்தத்தை தான் தரும். நல்லா அந்த சிலை உடஞ்சிச்சின்னு நாம் இவருக்கு அது மாதிரி நீங்கள் எடுத்து போய் குளம், ஏரி, ஆறு இல்லைன்னா வேப்ப மரம், அரச மரத்துக்கு கீழே வைக்கிறதுக்கு முன்னாடி இவருக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு எடுத்துன்னு போய் வைக்கணும். சாயப்பா என் கூட இருந்து எனக்கு பாதுகாப்பாக இருந்தீங்க, என்னுடைய கர்மாக்களை நீங்கள் வாங்கிட்டீங்க, எனக்கு வந்த ஆபத்தை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு சொல்லி அவருக்கு அன்றைக்கி ஒரு இனிப்பு பிரசாதம் ஏதாவது செஞ்சு படைச்சிட்டு எடுத்துன்னு போய் வைக்கணும். ஆனால் வியாழக்கிழமை வைக்கக்கூடாது, வெள்ளிக்கிழமை வைக்கக்கூடாது, இந்த இரண்டு நாளும் வைக்கக்கூடாது சாய்ராம்.
மற்ற நாளில் எடுத்துன்னு போய் வைக்கலாம். அப்படி வச்சுட்டா ரொம்ப நல்லது. அதுக்கு பதில் புதுசாக அப்பா உங்களை தேடி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. இதுதான் நான் அந்த சகோதரிக்கு சொன்னேன். எனவே பாபா சிலை உடஞ்சிடுச்சுன்னா கவலைப்பட வேண்டாம். நம்மளுடைய கர்மாக்களை பாபா வாங்கிட்டார், அதுதான் உண்மை. இதை மட்டும் தெரிஞ்சுக்கொள்ளுங்க. பாபா சிலை உடஞ்சா நம்ம கர்மாவை அப்பா வாங்கி நம்மளை சுத்தப்படுத்திட்டார். நமக்கு வந்த ஆபத்தை அப்பா ஏற்றுக்கொண்டார். இதுதான் அந்த சகோதரிக்கு சொன்னேன். இதுதான் உண்மையும் கூட. இதை நீங்கள் கடைபிடிக்கலாம் சாய்ராம். இன்னும் உங்களுக்கு தெளிவாக சொல்லணும்னா இந்த கதை மூலமாக இதை நான் சொன்ன வந்த விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். ஒரு சிலை செய்கிறவர், சாமி சிலை செய்கிறவர், அவர்கிட்ட ஒருத்தர் சாமி சிலை செய்ய ஆர்டர் கொடுப்பாரு. அவர் சொன்ன தேதியில் ஆர்டர் ரெடி ஆகிடும், வந்து பாருங்கன்னுவார். அங்கே வந்து பார்க்கும்போது ரெண்டு சிலை இருக்கும், ரெண்டு சாமி சிலை இருக்கும். சாமி சிலை செய்ய சொன்னவருக்கு ஆச்சரியமாக இருக்கும். நான் ஒன்று தானே செய்ய சொன்னேன், நீங்கள் எதுக்கு ரெண்டுக்கு செஞ்சுருங்க? இல்லைங்க உங்களுக்கு ஒன்று தானே. அது இல்லை, அதில் சின்ன தப்பு நடந்துச்சு என்னென்னு அவர் போய் அந்த சிலையை பார்ப்பார். எந்த தப்புமே இருக்கிற மாதிரி தெரியாது. வந்து அவர்கிட்ட கேட்பார், எங்கங்க எல்லாம் நல்லா தானே இருக்குது, இதுக்கு அதுக்கும் எனக்கு பெரிய வித்தியாசமே தெரியலையே, ஏன் இதுக்காக இன்னொரு சிலை செஞ்சீங்கன்னு. கிட்ட போய் பாருங்கள், அந்த அம்மாவோட நெத்தியில் சின்னதாக கிராக் ஆன மாதிரி இருக்கும். அது கண்ணுக்கு தெரியாது, இந்த நம்மளுடைய முடி அளவுக்கு தான் அந்த கிராக்கு தெரியும். நீங்கள் கிட்ட போய் பாருங்கன்னாரு. கிட்ட ரொம்ப உத்து பார்த்தா தான் அந்த கிராக்கு தெரியும், இவருக்கு தெரியும். உடனே வந்து கேட்பார், ஏங்க இது என்னங்க இது உள்ள கருவறையில் வைக்க போகிறாங்க, யாராவது பார்த்தா வந்து தெரியவா போகுது, அது ஒன்றும் அவ்வளோ தெரியவே இல்லையே, இதுக்கு ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு இன்னொரு சிலை செஞ்சீங்கன்னுவார். அதுக்கு அந்த சிலை செய்கிறவர் சொல்லுவார், உங்களுக்கு தெரியாது, நாளைக்கு நான் அந்த சாமி கும்பிட வந்தேன்னா நான் அந்த தலையில் இவ்வளோ பெரிய கிராக்கு பண்ணிட்டேனே, அதுதான் என் மனசுக்கு நிற்கும், அதுதான் என் மனசு உறுத்தும், இப்படி ஒரு தவறு பண்ணி வச்சுட்டேனேன்னு என் மனசு உறுத்திக்கினே இருக்கும், எனக்கு நேரம் போனாலும் பரவாயில்லன்னு தான் புது சிலை நான் செஞ்சு உங்ககிட்ட கொடுத்துட்டேன்னு சொல்லுவார். அந்த சிற்பி சொன்னது உண்மைதான் சாய்ராம். நாம் ஒட்டி வச்சா நம்மளுடைய கவனம் எப்பயுமே அந்த ஒட்டின இடத்த பார்க்க தோணும். எனவே தான் நான் இந்த மாதிரி உடஞ்ச சிலையை ஒட்டி வைக்காதீங்க, அது நமக்கு மன உறுத்தலை தந்துக்கினே இருக்கும்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். எனவே நீங்களும் பாபா சிலை இந்த மாதிரி உடஞ்சிருச்சுன்னா நான் சொன்ன வழிமுறையை கடைபிடிச்சு எடுத்துன்னு போய் வச்சுருங்க. அதனால் எந்த தவறுமே இல்லை. பாபா நம்ம வீட்டில் நமக்கு வந்த துன்பத்தை வாங்கி கொண்டார் என்ற சந்தோஷத்தோடு எடுத்துன்னு போய் வைங்க. அப்பா உங்களை தேடி இன்னொரு முறை வந்துடுவார் சாய்ராம். ஓம் சாய்ராம்.